அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள்.
திரு கனி பிரகாஷ் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. காலங்கள் பல கடந்து ஒருவரின் பெயரும் புகழும் நிற்பதற்கு அவர்கள் ஜாதக அமைப்பு எவ்வாறு இருக்கும்? உதாரணமாக காந்தி அவர்களின் புகழ் இன்றும் நிலைத்து உள்ளது. இன்னும் நூறு ஆண்டுகள் நிலைக்கும் என கருதுகின்றேன். ஒவ்வொரு ரூபாய் நோட்டிலும் காந்தியின் புகைப்படம் உள்ளது. அப்படி இருக்கும்போது காந்தியின் Lagna_Bavam எவ்வாறு இருக்கும்? ரூபாய் நோட்டின் வாயிலாக ஒருவரின் வீட்டிலும் பாக்கெட்டிலும் காந்தி இருக்கிறார். இதற்கு உயர்கணித சார ஜோதிட முறையில் விளக்கங்கள் எதிர்பார்க்கிறேன் ஐயான்னு கேட்டிருக்கார். அதாவது ஒருத்தர் ஒரு துறையில இருக்கிறார் அப்படின்னாவே அந்த துறையில உச்சத்துக்கு போகும்போது எல்லாருக்கும் தெரிஞ்ச நபராயிடுறார். பொதுவாகவே நாம வந்து துறைகளை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதாவது அகம் சார்ந்த துறை, புறம் சார்ந்த துறைன்னு. இதில் அகம் சார்ந்த துறையில இருக்கிறவங்க கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஈஸியாக பப்ளிசிட்டி கிடைச்சிரும். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு இந்தியாவிலே பெரிய பணக்காரர் முகேஷ் அம்பானி இந்த மாதிரிலாம் இருந்தாலும் கூட அவங்கள பற்றின அவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமும் அதெல்லாம் இருக்காது. இப்போ ரஜினிகாந்த் இருக்காருன்னா அவர் மேலே நல்ல அபிப்பிராயம், ரசிகர்கள் இது மாதிரிலாம் அதிகமாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா அகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு வசீகரம் அல்லது என்ன சொல்றதுன்னா இறைவனுடைய அனுகிரகம் அப்படிங்கிறதால அவங்களோட பேர் வந்து நிலைச்சி நிற்கும். இதில் பொதுவாக ஒருத்தருடைய பேர் நல்லா நிலைச்சி நிற்குது அப்படின்னா மூணு ஒன்பதாவது பாவம் தான். அவரை பற்றி நல்லா நிறைய பேர் பேசுகிறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச நபராக இருக்காங்கன்ட்டு. உதாரணத்துக்கு ஹிஸ்ட்ரியிலே பாருங்க, ஒரு புலவருக்கு இருக்கிற மதிப்பை விட அரசனுக்கு இருக்கிற மதிப்பை விட புலவருக்கு தான் அதிகமான மதிப்பு இருக்கும். உதாரணத்துக்கு பாரதியார் அப்படின்னு எடுக்கும்போது பாரதியாருடைய வருமானம்ங்கிறது பெரிய அளவுக்கு இல்லை. ஆனால் பாரதியார் இருந்த வாழ்ந்த இடத்துல யாரோ ஒருத்தர் கலெக்டராக இருந்திருப்பார். அந்த கலெக்டர் பாரதியாரை விட மிகப்பெரிய ஆளுமை தன்மையோட இருப்பார். ஆனால் அந்த கலெக்டரோட பேரை நமக்கு தெரியல பாருங்க. அதுதான் அகம் சார்ந்த துறைன்னு. அதாவது ஒரு ஜாதகத்துல மூணாவது, இப்போ பொதுவாக இந்த எழுத்தாளர்கள் இந்த மாதிரி நபர்கள்லாம் என்னைக்கு திருக்குறள் பாருங்களேன் இப்போ எழுந்தது, ராமாயணம் பாருங்களேன் இப்போ எழுதுனது, இந்த மாதிரி இந்த மூணாவது பாவம் தான் விளம்பரம் சொல்லக்கூடியது. கூட ஒன்பது எதுக்கு நான் சொல்றதுன்னா ரொம்ப லாங், அதாவது ஒரு சின்ன இடத்துல விளம்பரம்னா மூணாவது பாவம், ஒன்பதாவது பாவம் ரொம்ப நம்ம வேற்று மொழி அந்த மாதிரி ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் விளம்பரம் ஆகுது. மூணு ஒம்போதுன்னு வரும்போது வெறும் ஒம்போதுனா அவங்க வந்து விளம்பரம் இதுவாக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த பத்தாவது பாவத்தை க்ளோஸ் பண்ணிடுது. அப்போது ஒரு ஆளுமை தன்மை இல்லாமல் போயிடும். மூணு ஒம்போதுன்னும் போது அது ஒன்பதாவது பாவத்தை இந்த மூணு கண்ட்ரோல் பண்ணுறதால என்ன ஆகுதுன்னா இங்கே ஒன்பதாவது பாவத்தோட காரகம் பத்துக்கு பன்னெண்டு அப்படிங்கிற காரகத்தில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்மியாயிடுது. அப்போ ஏதோ ஒரு கர்மா அவர் செய்கிறாங்கிற மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எல்லாருக்கும் அறிஞ்ச நபராக இருக்குன்னா அதுக்கு ஹீரோங்கிறது ஏழாவது பாவம் தான். இந்த ஏழாவது பாவம் தான் ஹீரோங்கிறது. அதனால் என்னன்னா பொதுவாகவே இதில் என்ன அப்படின்னா இது ஒரு பொது விதி, நம்ம ஜாதக ரீதியாக தான் அனலைஸ் பண்ணணும். பொது விதி என்னன்னா காற்று ராசியில் பிறந்தவங்க இயற்கையாகவே காற்று ராசியை லக்னமாக கொண்டவர்கள், அதாவது மிதுனம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம், அப்புறம் கும்பம், இந்த ராசியில் பிறந்தவங்க ஒரு ஒரு செயலை செஞ்சாங்கன்னா மற்றவர்கள் லக் இந்த ராசியை லக்னமாக பிறந்தவர்கள், அதாவது மிதுன லக்னம் துலா லக்னம் லக்னமாக இருந்து அவங்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் மூணு ஏழு ஒம்போதுன்னு தொடர்பு கொண்டு அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆளுமை தன்மையால் இப்போ ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னா பெரிய ஆள். அப்போ ராஜராஜ சோழன் எல்லாருக்கும் தெரிஞ்ச நபராக இருக்கார். சிவாஜி அப்படின்னு சொல்கிறோம் மராட்டியத்தில், அவர் எல்லாருக்கும் தெரிஞ்ச நபராக இருக்கார். அக்பர் எல்லாருக்கும் தெரிஞ்ச நபராக இருக்கார். அப்படின்னா அவங்களுடைய நிர்வாகத்திறன். அப்போ அந்த நிர்வாகத்திறன்கிறது பத்தாவது பாவம். இந்த ஆறு பத்துன்னு சொல்லலாம். இந்த ஆறு விட பத்துன்னு எடுத்துக்கலாம். இந்த பத்தாவது பாவங்கிறது ஒரு ஜாதகத்தில் நல்லா வலுத்து இருந்தால், குறிப்பாக வந்து சத்திரிய ஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டு ஆறு பத்தோட பத்தை லக்னமாக வைத்து கொண்டு, அதாவது ரிஷப லக்னமோ அல்லது கன்னி லக்னமோ மகர லக்னமோ இது லக்னமாக இருந்து அவங்க ஜாதகத்தில் நிறைய பிளானட் வந்து ரெண்டு ஆறு பத்து அப்படின்னு தொடர்பு கொண்டிருந்து அந்த தசைகள் மத்தியம ஏஜில் வந்துச்சுனாலும் அவங்களும் வரலாம். அதாவது ரொம்ப லாங் ஸ்டாண்டிங். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மகாத்மா காந்திஜின்னு சொல்கிறோம், தந்தைன்னு சொல்கிறோம். தந்தைங்கிறது என்ன? ஒன்பதாவது பாவம். தந்தைன்னு சொல்கிறது தேச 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 தந்தை. பொதுவாக வந்து இந்த நைன்த் ஹவுஸ் அப்படிங்கிறது ஒருத்தர் மிகப்பெரிய லெவலில் புகழ் பெறுறார் அப்படின்னா நிச்சயமாக தெய்வத்தோடைய அனுகிரகம் இல்லாமல் முடியாது. இதுதான் பழைய முறையில் வந்து நம்ம வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த ஒன்பதாவது பாவங்கிறது நல்லா இருக்கணும். நல்லா இருக்கும்போது தான் அந்த இந்த அமைப்பு வந்து இயற்கை வந்து ஒரு அந்த என்ன சொல்கிறது, ஒரு நேர்மை, விசுவாசம், இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் அவங்க நல்லா இருக்கும். இறையருளும் நல்லா கிடைக்கும். அதனால் என்னென்னா மூணு ஏழு ஒம்பது அகம் சார்ந்த துறைன்னு எடுத்துக்கிறோம். ரெண்டு ஆறு பத்து இது புறம் சார்ந்த துறையில் ஃபேமஸ் ஆகிறவங்களுக்கு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்த துறையை விட அகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க தான் மக்கள் செல்வாக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதால நாம் என்ன சொல்கிறோன்னா ஒரு ஜாதகத்தில் மூணு ஏழு ஒம்பது இந்த பாவங்கள் திரும்ப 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 நிறைய. இதுக்கு உதாரணமாக நம்ம வந்து வேதாந்த மகரிஷி ஐயா அவருடைய ஜாதகத்தை சமீபத்தில் நம்ம ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்மளுடைய இதுவில் அனலைஸ் பண்ணோம். அவருக்கு நிறைய பிளானட் வந்து மூணு ஏழு ஒம்பது தொடர்பு கொள்ளும். அந்த பாடி லாங்குவேஜ் பாருங்களேன், பாடி லாங்குவேஜ்னு பார்க்கும்போது வேதாந்த மகரிஷி லீனா இருப்பார். மகாத்மா காந்தி காந்திஜியோட லக்னமும் வந்து துலா லக்னம் தான். அதை நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், மகாத்மா காந்திஜியோட லக்னமும் துலா லக்னம். ஏன்னா அவருடைய டேட் ஆஃப் பர்த்லாம் தெரியல தெரிஞ்சாலும் கூட நமக்கு அந்த ஜாதகம் துல்லியமாக கிடைக்கல. பட் துலா லக்னம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஞாபகம் எனக்கு. அதனால் இந்த மாதிரி அதாவது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச நபராக இருக்காங்கன்னா அவங்க ஒன்று வந்து அகம் சார்ந்த கலை, அரசியல், ஆன்மீகம் இந்த துறையில் இருக்கிறவங்க தான் ஈஸியாக எல்லாருக்கும் அறிஞ்ச நபராக இருப்பாங்க. இந்த கலை, அர அரசியல், ஆன்மீகம் இந்த லைனில். ஏன்னா இவங்க வந்து ஒரு ஒரு பொதுநல சேவை அப்படிங்கிற நிலையில் போயிருந்தால் இயேசுநாதர் எடுத்துக்குமே, இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது இந்த கலை, அரசியல், ஆன்மீகம் அப்படிங்கிறது மெஜாரிட்டியாக போகும். நிர்வாகம் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப ரேராக தான் டெவலப் ஆவாங்க. நீங்கள் இப்போ புகழ்பெற்ற நம்ம நபர்களை நம்ம பரிசீலிட்டு பரிசீலிட்டாவே அரசர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அரசர்களை விட இந்த புலவர்கள், ஆன்மீகவாதிகள், எழுத்தாளர்கள் இவங்க சம்பந்தமான விஷயங்கள் தான் கொஞ்சம் அதிகமாக வரும். அந்த வகையில் காற்று ராசி லக்னமாக இருந்தால் சிறப்பு. பட் அது காற்று ராசி லக்னம் இருக்கு எல்லாரும் அது மாதிரி ஆயிரது இல்லை. அவங்களுக்கு லக்ன சப்ளாடு வந்து மூணு ஏழு ஒம்பது அப்படின்னு தொடர்பு கொண்டிருக்கணும். பெரும்பாலான பிளானட் மூணு ஏழு ஒம்பது தொடர்பு கொண்டிருக்கணும். மெயினாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்டு பன்னெண்டுகள் நிறைய இருக்கக்கூடாது. எட்டு பன்னெண்டு நிறைய இருந்தால் அவங்க வந்து புரட்சியாளர்களாக இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு சாராருக்கு மட்டும், அதாவது ஒரு ஒரு எல்லாருக்கும் ஒருமித்த கருத்து உடைய தலைவராக மாற முடியாது. அப்போது அங்கேயும் அந்த மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எடுத்துக்கங்க, அவர்லாம் வந்து நல்ல ஒரு இது இதெல்லாம் புரட்சியாளர்கள். அவங்களாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த எட்டு பன்னெண்டு, எட்டாவது வீடு, பத்தா எட்டாவது வீடு, நாலாவது வீடு, இதெல்லாம் வந்து பத்தாவது வீட்டு தொடர்பு கொள்ளக்கூடிய நபராக இருப்பாங்க. அதில் மெயினாக என்னென்னா மூணாவது பாவங்கிறது ஜாதகத்தில் நல்லா இருக்கணும், ஒன்பதாவது பாவம் நல்லா இருக்கணும், ஏழாவது பாவம் நல்லா இருக்கணும். ஏன் அதுன்னா மூணுனா பப்ளிசிட்டி, ஒம்பது தெய்வ அனுகிரகம், ரெண்டாவது நம்ம இரு இருப்பிடத்தை தாண்டி நம்ம பெயர் புகழ் அடையிறது. அதனால் ஏழுங்கிறது பொதுவாகவே வந்து ஒரு பொது ஜன சமூக அக்கறை உள்ள சமூகத்தோட தன்னை இணைச்சி கொள்ளக்கூடிய ஜாதகங்கள்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து அந்த மூணு ஏழு ஒம்போதுங்கிறது வலுத்திருக்கணும். ரெண்டாறு பத்துங்கிறது ரெண்டாவது கேட்டகரி. ஓகே சார், எட்டு பன்னெண்டுலாம் நிறைய இல்லாமல் இருக்கணும்.